நண்பர்களுக்கு வணக்கம். மிக மிக முக்கியமான தகவலை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு லைக் போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு தகவல். தகவல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே பார்க்கும்போது அந்த தமிழில் தெரியும். வரும் 17ஆம் தேதி சென்னையில் உண்ணாவிரதம், tet தேர்ச்சி பெற்ற சங்க கூட்டமைப்பு அறிவிப்பு, சரிங்களா? வருகின்ற 17ஆம் தேதி சென்னையில் உண்ணாவிரதம் சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்ற சங்கங்களின் கூட்டமைப்பினர் சார்பில் விருதுநகர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஜெயபிரகாஷ் செய்தியாளர்களை சந்தித்து கூறியதாவது: ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்ற சங்கங்களின் கூட்டமைப்பினர் சார்பில் வருகின்ற 17ஆம் தேதி சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற உள்ளதாகவும், 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக தேர்தல் அறிக்கை 177இன் படி ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் பணி வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற உள்ளது. 10 ஆண்டுகளாக பணி வாய்ப்பின்றி காத்திருக்கும் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு பணி வழங்க வேண்டும். இந்த அரசு முன் வர வேண்டும் பணி வழங்க. அரசு 10 வருடமாக பணி வாய்ப்பின்றி காத்திருக்கும் எங்களை மட்டும் இந்த அரசு கண்டுகொள்ளவில்லை. முதல்வர் திமுக ஆட்சி அமைந்ததும் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடைபெற்ற ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைத்து ஆசிரியருக்கும் பணி வாய்ப்பு வழங்கப்படும் என்று அறிவித்தார். ஆட்சி அமைந்து 2 வருடம் ஆகிவிட்டது. கொரோனா காலத்தில் அரசு பள்ளியில் சேர்ந்த மாணவர்கள் எண்ணிக்கை 15 லட்சம் என்று முதல்வரே சட்டசபையில் அறிவித்திருக்கிறார். ஆனால் அவர்களுக்கான ஆசிரியர் மட்டும் நியமிக்கப்படவில்லை. ஆக நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். எல்லா நண்பர்களுக்கும் இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.